TubeTamil வணக்கம். அமெரிக்காவினுடைய முன்னாள் வெளியுறவுத்துறை அமைச்சர் மைக் பொம்பியோ கிரிமியா குடாவை ரஷ்யாவிற்கு எழுதி கொடுப்பதும் அதை அங்கீகரிப்பதும் மிகப்பெரிய வரலாற்று தவறு என்று நேற்று உக்ரைனினுடைய தலைநகர் கியேவில் இடம்பெற்ற பாதுகாப்பு எதிர்காலம் பற்றிய மாநாட்டில் பேசுகின்ற பொழுது தெரிவித்திருக்கின்றார். இதே போல அமெரிக்காவினுடைய பிரபலமான ரிப்பப்ளிக்கன் கட்சியினுடைய செனட்டர் லின்சே கிரேகம் அங்கு பேசுகின்ற பொழுது அமெரிக்க அதிபரினுடைய ரஷ்யாவிற்கு எதிரான தடை பட்டியல் ஏறத்தாழ தயாராகிவிட்டது என்றும் வருகின்ற கோடை காலத்திற்கு முன்னதாக அது சட்டபூர்வமாக வரும் என்றும் தெரிவித்திருக்கின்றார். மேலதிக விவரங்களை அவர் தெரிவிக்காவிட்டாலும் கூட இப்பொழுது ரஷ்ய அதிபர் மிக மோசமான ஓர் இடத்தை நோக்கி சென்று கொண்டிருப்பதாக பிரிட்டனினுடைய நேற்று வெளியாகிய அறிக்கை கூறுகின்றது. ஆகவே ரஷ்யாவிற்கு எதிராக அமைதி வழியில் செல்ல முடியாத ஒரு சூழலை அது உருவாக்கி இருக்கின்றது. இந்த நிலையில் தான் ரஷ்யாவிலிருந்து அமெரிக்காவிற்குள் இறக்கப்படுகின்ற ரஷ்யாவினுடைய ஆயில், எரிவாயு மற்றும் யுரேனியம் உள்ளிட மற்ற பொருட்கள் அனைத்திற்கும் ஐநூறு வீதம் வரி கட்ட வேண்டும் என்று தண்டனை வரி ஒன்றை டொனால்ட் ட்ரம்ப் அறிவிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இன்று நூறு ரூபாய் விற்கின்ற ரஷ்யாவினுடைய ஆயில் நாளை ஐநூறு ரூபாயாக விலை உயரும் என்பது இதனுடைய கருத்தாகும். சந்தையில் மற்ற நாட்டு ஆயில் நூறு ரூபாய் விற்பனையாகின்ற பொழுது ரஷ்ய ஆயிலை ஐநூறு ரூபாய் கொடுத்து வாங்குவதற்கு யாரும் முன்வர மாட்டார்கள். இதனால் தானாகவே ரஷ்யாவினுடைய ஏற்றுமதிகள் அனைத்தும் அமெரிக்காவிற்குள் வர முடியாது நின்று போய்விடும். ரஷ்யாவினுடைய போர் இயந்திரத்திற்கு வேண்டிய பணத்தை இனி அமெரிக்காவிலிருந்து எடுக்க முடியாது. சீனாவினுடைய சுமை அதிகரிக்கும் என்பது இந்த மாநாடு தருகின்ற பொருளாக இருக்கின்றது. கிரிமியா குடாவை ஏன் ரஷ்யாவிற்கு வழங்கக்கூடாது என்றால் கருங்கடலில் இருந்து ரஷ்யா வேகமாக தொழில்படுவதற்கும் ஐரோப்பாவை குறிவைப்பதற்கும் கருங்கடலில் ரஷ்யாவினுடைய கடல் படைகள் இறங்கி ஐரோப்பா மீதான தாக்குதலை நடத்துவதற்கும் மிக பெரும் ஆபத்தை விளைவிப்பதாக அது அமையும். சோவியத் உடைந்த பொழுது மிக தந்திரமாக உக்ரைனின் பக்கமாக கிரிமியா குடாவை சரித்துவிட்ட மேற்கு நாடுகள் இப்பொழுது ரஷ்யா கைப்பற்றி இருப்பதன் மூலமாக புதிய சிக்கலை சந்தித்திருக்கின்றன. இது எதிர்வரும் நாட்களில் மிக பெரும் பிரச்சனையாக மாறப்போகின்றது என்பதையே மைக் பொம்பியோ கூறுகின்றார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய இரண்டாயிரத்தி பதினாறில் ஆரம்பித்த ஆட்சி பருவத்தில் வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்த இவர் இன்று ஏறத்தாழ வயதாகிவிட்டாலும் கூட உக்ரைனில் வைத்து இந்த கருத்தை கூறியிருப்பதானது டொனால்ட் ட்ரம்பினுடைய நிர்வாகத்தினுடைய இன்னொரு மறை பொருள் குரலாகவே இருக்கின்றது. இந்த இடத்தில் நேற்று முன்தினம் ரஷ்யாவினுடைய ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையின் முன்னணி ரஷ்ய தலைமை தூதுக்குழு தலைவர் தாங்கள் உக்ரைனுடன் போரை தொடர்வதற்கே விரும்புவதாகவும் ரஷ்ய படைகள் அதற்கு தயாராக இருப்பதாகவும் கூறியிருந்தார். ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையில் ரஷ்யாவினுடைய குரல் இதுவாக இருந்தால் நாளை துருக்கியினுடைய இரண்டாவது தலைநகர் இஸ்தான்புல்லில் நடைபெற இருக்கின்ற உக்ரைன் ரஷ்ய பேச்சுக்கள் என்னதான் செய்யும் என்பது கேள்வியாக இருக்கின்றது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களுக்கு உள்ளாக ரஷ்யாவினுடைய தாக்குதல் காரணமாக உக்ரைனில் பத்து பேர் கொல்லப்பட்டு முப்பத்தி இரண்டு பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். இப்படியான ஒரு நிலையில் ரஷ்யா தன்னால் செய்யக்கூடிய உக்ரைனுக்கு எதிரான தீமை தரும் செயல்கள் அதி உச்சம் எவ்வளவு இருக்குமோ அந்த அதி உச்சத்தை தொட்டுவிட்டது. இந்த நிலையில் ரஷ்யாவுடன் இஸ்தான்புல்லில் சென்று பேசுவதற்கு தங்களிடம் எதுவும் இல்லை என்று அவர் குறிப்பிட்டார். இஸ்தான்புல்லில் நடைபெற இருக்கின்ற பேச்சுவார்த்தைகளினுடைய முக்கியமான விடயம், ரஷ்யாவினுடைய பேச்சுவார்த்தை குழுவில் வருகின்றவர்கள் தகுதியற்றவர்களாக இருக்கின்றார்கள். இவர்களினால் எந்த முடிவையும் எடுக்க முடியாது. அனுப்பி வைக்கின்ற அறிக்கையை தவிர அவர்களிடம் எந்த பலமும் கிடையாது. இவர்களை வைத்து பேசவும் முடியாது. அதைவிட முக்கியம், ரஷ்யா அங்கே எழுதியிருக்கின்ற விவகாரங்களை ஏற்றுக்கொள்வது ஏறத்தாழ உக்ரைன் தன்னைத்தானே துப்பாக்கியை எடுத்து தனது தலையில் வெடி வைக்க வேண்டிய ஓர் ஆசையை ரஷ்யா முன்வைக்கின்றது. இதுதான் ஏற்க முடியாத ஒரு தீர்வாக இருக்கின்றது. எனவே ரஷ்யாவை பொறுத்தவரையில் போரொன்றே அனைத்தின் மாமருந்தாகவும் அது கருதுகின்றது. இந்த நிலையில் தான் பிரிட்டனில் இருந்து நூற்றி முப்பத்தி ஐந்து பக்க அறிக்கை ஒன்று நேற்று வெளியாகி இருக்கின்றது. பிரிட்டன் பிரதமர் கெய்ர் ஸ்டமரினுடைய ஆலோசகர்கள் மூவர் இணைந்து, இதில் ஒருவர் நேட்டோவினுடைய முன்னாள் செயலாளராக இருந்த ஜோர்ஜ் ரெபர்ட்சோவினுடைய அறிக்கை, ரஷ்யா மிகவும் ஆபத்தான ஓர் இடத்திற்கு வந்துவிட்டது, இது அவசரம், மிக ஆபத்து, ரஷ்யாவினுடைய நிலை அப்படி இருக்கின்றது, இதற்கு தயாராக வேண்டும் என்றும் கூறியிருக்கின்றது. இந்த அறிக்கையை உடனடியாக பிரிட்டனினுடைய பாராளுமன்றம் கொண்டு செல்லும்படி கெய்ர் ஸ்டமர் கூறியிருக்கின்றார். இதைத் தொடர்ந்து பிரிட்டன் படைகளை இரண்டாவது உலக மகா யுத்தத்தில் வேகமாக தயாரித்தது போல தயாரிக்க வேண்டும் என்றும் அவர்கள் கருதுகின்றார்கள். ரஷ்யாவினுடைய படைகள் மிக பெரிய அளவில் பயிற்சி பெற்று பாரிய அளவில் போர் ஒன்றுக்கு சன்னதம் கொண்டு விட்டதை அது காட்டுகின்றது. ரஷ்ய அதிபர் காலதாமதம் செய்ய மாட்டார், மிக விரைவாகவே அவர் வரப்போகின்றார் என்பது அறிக்கையாகும். சீனா பற்றி கூறுகின்ற பொழுது, சீனா இப்பொழுது பிரிட்டனினுடைய எதிரி அல்ல. ஆனால் சீனா மிக மிக நவீனமாக தன்னுடைய இராணுவத்தை கட்டமைத்து விட்டது. சீன இராணுவமானது இப்பொழுது ரஷ்யாவிற்கு வலதுகரமாக இருக்கின்றது. எனவே சீனா நேரடியான எதிரி இல்லாவிட்டாலும் கூட எதிரியின் மிகச்சிறந்த நண்பனாக இருக்கின்ற காரணத்தினால் சீனாவினுடைய நிலைப்பாடும் எதிர்நிலையாகவே இருப்பதாக அந்த அறிக்கை சுட்டிக்காட்டுகின்றது. ரஷ்யாவினுடைய ஐக்கிய நாடுகள் சபைக்கான பிரதிநிதி வெஸ்லிச் நெபென்சியா நேற்று கூறுகின்ற பொழுது, போர் ஒன்றுதான் இந்த பிரச்சனைக்கு சரியான மருந்து என்று கூறியிருப்பதனால் ரஷ்யாவை கட்டுப்படுத்த முடியாத நிலைக்கு டொனால்ட் ட்ரம்ப் வந்திருக்கின்றார். ஆகவே மைக் பொம்பியோ கிரிமியா குடாவை கொடுக்கக்கூடாது என்பது அமெரிக்கா கொடுக்காது என்பதன் அடையாளமாகவும், டொனால்ட் ட்ரம்பினுடைய தடை வரப்போகின்றது என்பது ஜோ பைடன் காலத்தை போல அமெரிக்கா ரஷ்யாவிற்கு எதிராக திரும்ப போகின்றது என்பதும், ரஷ்யாவை பொறுத்தவரையில் உக்ரைனுடனான போரை தொடரப் போகின்றது என்பதும், ஐரோப்பா உட்பட மேற்கு நாடுகள் உக்ரைனுக்கு மீண்டும் பணத்தை வழங்கப் போகின்றது என்பதும், இஸ்தான்புல்லிலும் வத்திக்கானிலும் நடைபெற இருக்கின்ற பேச்சுக்கள் தோல்வியில் முடிவடைய போகின்றது என்பதும் இன்றைய நாளில் வந்திருக்கும் செய்திகளினுடைய விளக்கு வெளிச்சத்தில் தூரத்தில் காணுகின்ற காட்சிகளாக இருக்கின்றன. அமெரிக்காவிலிருந்து வெளிவரும் ஸ்டடி ஆஃப் வார் குழுவினர் புட்டினுடைய நோக்கம் அமைதி வழி அல்ல என்று கூறியிருக்கின்றது. அமெரிக்காவின் செனட் சபையில் நூறு செனட்டர்கள் இருக்கின்றார்கள். இந்த நூறு பேரில் எண்பத்தி ரெண்டு பேர் ரஷ்யாவிற்கு எதிரான தடையை போட தயாராகிவிட்டதாக இன்னொரு செய்தி தெரிவிக்கின்றது. இந்த இடத்தில் ரஷ்யாவினுடைய ட்ரோன்கள், ஆளில்லா விமானங்கள் ஐரோப்பாவிற்கு மிகப்பெரிய சவாலாக மாறப்போவதாக இன்னொரு அறிக்கை வெளியாகி இருக்கின்றது. இந்த ட்ரோன்கள் ஈரானினுடைய ஷாகித் ட்ரோன்கள் தான். இப்பொழுது ரஷ்யாவில் அவை அதிக நவீனமயப்படுத்தப்பட்டு போர்க்களத்திற்கு வருகின்ற தற்கொலை ட்ரோன்களாக இருக்கின்றது. அன்றாடம் நூறு ஆளில்லா விமானங்களை உக்ரைன் மீது ரஷ்யா ஏவிக்கொண்டிருக்கின்றது. உக்ரைனிய படைகளில் பெருந்தொகையானவர்கள் மரணமடைந்தது ஆளில்லா விமானங்களினால் தான். இப்பொழுது நூறு ட்ரோன்களை அனுப்புகின்ற ரஷ்யா இனி ஆயிரம், இரண்டாயிரம், மூவாயிரம் என்று விரைவாக பெருந்தொகையாக அனுப்புமாக இருந்தால் அவற்றை சுட்டு வீழ்த்த முடியாது. இதுபோல ரஷ்யாவை நோக்கி உக்ரைன் ஒரு லட்சம் ஆளில்லா விமானங்களை அனுப்புமாக இருந்தால் ரஷ்யாவினால் எதுவும் செய்ய முடியாது. இந்த ட்ரோன்கள் நூற்றி எண்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் பறக்கின்றன. முன்னர் ஐம்பது கிலோ எடை கொண்ட வெடிகுண்டுடன் வந்தது, இப்பொழுது தொண்ணூறு கிலோ எடையுள்ள வெடிகுண்டுடன் வருகின்றது. இதில் ஆக முக்கியமானது த்ரீ டி பிரிண்டர் என்கின்ற அதிநவீன கருவிகளை இப்போதைய போர்க்கள கிரனைட்டுகளை உற்பத்தி செய்து தள்ளி கொண்டிருக்கின்றன. எனவே கிரனைட்டுகள் குறி தவறாமல் சரியான இடத்தில் அடிக்கும் என்பதும் முக்கியமாகும். ஆகவே தற்கொலை ஆளில்லா ட்ரோன்களினுடைய போரை ரஷ்யா அடுத்த கட்டமாக ஆரம்பிக்க போவதன் அடையாளமும், ஐரோப்பாவினுடைய போர்க்களம் மிக பெரும் நெருக்கடியை சந்திக்க போவதன் சங்கேத குரல்களாகவும் இவை அமைந்திருக்கின்றன. ரஷ்ய படைகள் ஒவ்வொரு படை வீரருக்கும் ஒவ்வொரு ஆளில்லா விமானம் என்ற அளவில் வேகமாக உற்பத்தி செய்து கொண்டிருக்கின்றன. ஒரு மில்லியன் ஆளில்லா ட்ரோன்களுடன் ரஷ்ய படைகள் போர்க்களம் வரப்போகின்றன. இதனால் தான் பிரிட்டனினுடைய அறிக்கையானது நாம் நினைத்ததை போல அல்ல, ரஷ்யா மிக வேகமாக நம்மை நெருங்கிவிட்டது என்பது கவலை தரும் அறிக்கையாக இருக்கின்றது. இதற்கு ஏற்ப ஐரோப்பிய நாடுகள் தயாராகவில்லை. ஐரோப்பா தயாராவதற்கு முன்னதாக ரஷ்யாவினுடைய சுனாமி வெள்ளம் வந்துவிடுமா என்பதுதான் பிரிட்டனினுடைய நூற்றி முப்பத்தி ஐந்து பக்க அறிக்கையாக இருக்கின்றது. என்ன நடைபெறப் போகின்றது பொறுத்திருந்து பார்க்கலாம் என்பதல்ல, பொறுப்பதற்கான நேரமும் இல்லாத அளவில் விவகாரம் சூழ்கொண்ட மேகமாக சுழன்று கொண்டிருக்கின்றது. இது உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.